ஜி ஸ்கொயர் நிறுவனம் சார்பாக கோவையின் மையப்பகுதியில் புதிய மனைப்பிரிவு விற்பனை தொடக்கம். வீட்டுமனை விற்பனையில் புதிய புரட்சியாக ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி அறிமுகம் செய்துள்ளதாக நிர்வாக இயக்குனர் தகவல். கோயம்புத்தூரின் மையப்பகுதியில் 750 கோடி மதிப்பில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய உயர்தர வாழ்க்கைக்கான பிரத்யேக மனை திட்டத்தை ஜி ஸ்கொயர் அறிமுகப்படுத்துகிறது. இந்தியாவின் மிகப்பெரிய வீட்டுமனை திட்ட மேம்பாட்டுக் கழகமாக முன்னணி வகிக்கும் ஜி ஸ்கொயர் கோவையில் தொடர்ந்து புதிய வீட்டுமனை திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. சாதாரண மக்களின் வீடு கட்டும் கனவை நிஜமாக்கும் விலையில் குறைந்த விலையிலேயே வீட்டுமனைகளை வழங்கி வரும் ஜி ஸ்கொயர் நிறுவனம் கோவையில் பல்வேறு இடங்களில் அந்த சேவையை மேற்கொண்டு வருகின்றது. அதே நேரத்தில் பிரீமியம் வாடிக்கையாளர்களுக்காகவும் புதிய ஆடம்பர திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தனது புதிய முதன்மை ஆடம்பர திட்டமாக ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி திட்டத்தை அறிவித்துள்ளது. கோவையின் முக்கிய மையப்பகுதியாக கூறப்படும் அவினாசி சாலைக்கு அருகே ஜிவி ரெசிடென்சி எதிர்ப்புறத்தில் சுமார் 16.3 ஏக்கர் பரப்பளவில் 750 கோடி மதிப்பில் அமைக்கப்படும் இந்த ஆடம்பர மனை திட்டம் வர்த்தக மற்றும் குடியிருப்பு தேவைகளுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிமுக விழாவில் கலந்து கொண்ட ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ராமா பாலஜெயம் செய்தியாளர்களிடம் பேசிய போது, கோவை மாநகரின் பிரீமியம் நில மதிப்பை மறுவரையறை செய்யும் வகையில் தி ரெசிடென்சி திட்டத்தை மிகவும் சிறப்பான விலையில் அறிமுகப்படுத்தியதாகவும், அறிமுகச் சலுகையை தற்போதைய சந்தை விலையை விட 30% குறைவாக ஒரு சென்ட் 39.9 லட்சம் என நிர்ணயித்துள்ளதாகவும் தெரிவித்தார். வர்த்தக மற்றும் குடியிருப்பு பயன்பாட்டிற்கும் ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இப்படிப்பு கோவை மாநகரின் மதிப்புமிக்க ரேஸ்கோர்ஸ் பகுதியில் இருந்து சில நிமிடத்திலேயே உள்ளது. ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ஒரு சென்ட் நிலத்தின் விலை 1 கோடியை மீறும் நிலையில் இந்த மையப்பகுதியில் ஜி ஸ்கொயர் வழங்கும் விலை முதலீட்டாளர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக அமைகிறது எனவும் தெரிவித்தார். தற்போதைய சந்தை நிலவரப்படி இந்த இடத்தின் மதிப்பு குறுகிய காலத்தில் 2 மடங்கு உயரும் என்பது உறுதி எனவும் அவர் கூறினார்.
வாங்குறவங்களுக்கு இங்க 1.5 சென்ட் கூட கிடைக்கும். இப்ப ரேஸ் கோர்ஸ் பக்கத்துலனா நான் வந்து 10 கோடிக்கு தான் வீடு வாங்குவேன், 6 கோடிக்கு வீடு வாங்குறவங்களுக்கு தான் ரேஸ் கோர்ஸ் பக்கத்துல முடியும், இல்ல உப்பிலிபாளையத்துல முடியும், இல்ல ஜிவி ரெசிடென்சில நான் 10 கோடி இருந்தா தான் வர முடியும் அப்படிங்கிற இதை நாங்க உடைக்கிறோம் இப்போ. Because என்னோடது 1.5 சென்ட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகும். ஈவன் 3 சென்ட்ஸ்க்கு கிடைக்கும். 3 சென்ட்ஸ் அவங்க வாங்கினா 1.2 crore per ground per plot வருது. ஒரு 1.2 crore போட்டா 2.4 குரோர்ல இண்டிபெண்டன்ட் வில்லா ஹார்ட் ஆஃப் கோயம்புத்தூர்ல உங்களுக்கு கிடைக்குது. இந்த லொகேஷன்ல பிளாட் கிடைக்கவே கிடைக்காது. இது மட்டும்தான் ப்ராஜெக்ட். இதுக்கப்புறம் எனக்கு கொடுக்க முடியுமான்னு எனக்கே டவுட் இருக்கு. ஏன்னா லேண்ட் அவைலபிலிட்டி இல்ல. இந்த இடத்துல ஒரு வில்லா பண்ணா எனக்கு ஒரு 3 சென்ட் வில்லாவும் ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் பண்ணி ஒரு ஸ்விம்மிங் பூல், ஒரு கிளப் ஹவுஸ் கொடுத்தேன்னா 6 கோடி ரூபாய். நீங்க இதே இடத்துல 3 சென்ட் வாங்கி கட்டினீங்கன்னா உங்க காஸ்ட் 2.5 கோடி ரூபாய். மேக்சிமம் ரொம்ப ஹை கிளாஸ் மார்பிள்லாம் போட்டு பண்ணீங்கன்னா 3 கோடி ரூபாய். ஆல்மோஸ்ட் 50% பிரைஸ்ல உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு வீடு கட்ட முடியும். பிளாட்டா பார்க்காம ஒரு வீடு வாங்குறவங்களா எண்ட் யூசரா பாத்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் பிரைஸ்ல வில்லா வாங்க முடியும். ஒரு வில்லா பிரைஸோட பாதி விலையில நீங்க இடம் வாங்கி வீடு கட்ட முடியும்.